புல்கிய மார்வார் நாவார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் தேவா திருவெள்ளக்குளத்துறைவானே ஆவா அடியான் இவனென்று அருளாயே. திருவெள்ளக்குளம் திவ்யதேசத்தியம்பெருமானுடைய அபிமான கஷேத்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச கஷேத்திரம் நம்முடைய சன்னதி. இந்த சன்னதியிலே முதன் முதலாக வசந்த உற்சவம் எம்பெருமான் நியமனப்படி நம்முடைய சுவாமி ஸ்ரீ உதய எஸ்ஆர் பட்டர் சுவாமி திவ்ய ஆಜ್ಞைப்படி பெருமாள் ஆனந்தமாக கண்டருள்கிறார். எதற்காக இந்த வசந்த உற்சவம் பண்ணணும்? பெருமாள் பிரம்மோற்சவம் உண்டு. பெருமாள் அவதார தினத்தை கொண்டாடி அல்லது அவதார தினத்திலே பூர்த்தியாகும்படி அந்த பெருமாள் நமக்கு காட்சி கொடுத்த தினமான பிறந்த தினமான அந்த அவதார வைபவத்தை கொண்டாடும்படி அமையப்பெறுகிறது பிரம்மோற்சவம். அந்த பிரம்மோற்சவத்திலே தெப்போற்சவமும் உண்டு. அதுபோல வைகுண்ட ஏகாதசி உற்சவம், சம்வத்சராதி உற்சவம், ஓரொரு உற்சவமும் ஒவ்வொரு காரணார்த்தமாக நம்முடைய பெரியவர்களாலே ஏற்படுத்தப்பட்டது. நம்முடைய தர்மத்தை சொன்னவர்களான ஆகம கர்த்தாக்கள் மகரிஷிகள் எம்பெருமானுடைய திருவுள்ளம் உகக்கும்படி அவனுடைய சந்தோஷத்திற்காக ஓரோரு உற்சவத்தை பண்ண வேண்டும் என்று ஒரு நியதி பண்ணி கொடுத்துள்ளார்கள். அதிலே இந்த வசந்த உற்சவம் மிக மிக விசேஷமான உற்சவம். வருஷத்திலே 12 மாதங்களிலே 2 மாதங்களுக்கு வசந்த ருது காலம்னு பேர். சித்திரை மாசம், வைகாசி மாசம் வசந்த ருது. இந்த வசந்த காலத்திலே சைத்திர மாசத்திலே மேஷத்திலே உதிக்கக்கூடிய சூரியன் கொஞ்சம் உக்கிரமாய் இருப்பார். அவர் மறுமாசமாகிய ரிஷப மாசம் வைகாசியிலே உதிக்கும் போது அந்த மேஷ மாசத்தின் பின்பகுதி ரிஷப மாசத்தின் முன்பகுதி இரண்டும் சேர்த்து ரொம்ப ஜாஸ்தியா சூடா இருப்பார் அந்த சூரிய பகவான். சூரியனுடைய உஷ்ணம் அவசியம், சூரிய வெளிச்சம் அவசியம். ஆரோக்கியத்திற்கு அதிபதி சூரியன். கிருஷி விவசாயம் பெருக வேண்டுமேயானால் சூரியனுடைய ரஷ்மி அவசியம் இருக்கணும். இருந்தாலும் அதீதமான உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய காலத்திலே பெருமாளுக்கும் திருமேனியிலே ஒரு சுகம் ஏற்பட வேணும், ஒரு சுகந்தம் ஏற்பட வேணும் என்று பெருமாளுக்கு உபசாரமாக மட்டுமல்லாமல் இந்த லோகத்திற்கும் ஒரு ஹிதமாக விளங்கும்படி, இந்த லோகத்திற்கும் நன்மை பயக்கும்படி விளங்கும்படி நம்முடைய ஆகமகர்த்தாக்கள் வசந்த உற்சவத்தை அவசியம் பண்ண வேண்டும் என்று நிர்ணயம் பண்ணியுள்ளார்கள். திருமலை திருப்பதியிலே வசந்த உற்சவம் நடக்கிறது, திருமாலிரும் சோலையிலே வசந்த உற்சவம் நடக்கிறது, திருக்கோஷ்டியூரிலே வசந்த உற்சவம், எல்லா ஊர்லேயும் நடக்கும். அந்த வசந்த உற்சவ காலத்திலே பெருமாள் தன்னுடைய ஆஸ்தானமாகிய கர்ப்ப கிரகத்திலே இருந்து எழுந்தருளி வசந்த மண்டபத்திற்கு வந்து விசேஷமாக திருமஞ்சனம் கண்டருள்வார். இந்த வசந்த மண்டபங்கிறது எப்படி இருக்கணும் என்றால், சுற்றிலும் ஆழி ஜலம் இருக்கணும், நடுவிலே மண்டபம் இருக்கணும். சில திவ்யதேசங்களிலே கிட்டத்தட்ட ஒரு மண்டலத்துக்கு தீர்த்தம் சேர்ப்பார் கர்ப்ப கிரகத்தை சுற்றி. திருவரங்கம் திருப்பதி பெரிய கோவில் பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கநாத சுவாமி, சக்கரவர்த்தி திருமகன் ராமச்சந்திரமூர்த்தியாரே திருவாராதனம் கண்டருடைய பெருமாள் ரங்கநாத பெருமாள். இக்ஷ்வாகு மன்னர்களுக்கு குல தெய்வம் ரங்கநாத பெருமாள். தானே தோன்றிய ஸ்வயம்பு மூர்த்தி ரங்கநாத பெருமாள். அந்த பெருமாளுடைய திருமேனியின் ரட்சைக்காக, அந்த பெருமாளுக்கு ஒரு உபசாரமாக, அவருடைய திருமேனியுடைய சுகத்திற்காக கோடை வசந்தம் என்று கிட்டத்தட்ட 1.5 மாத காலம் தினந்தோறும் அங்க ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்திலே தீர்த்தம் எடுத்து அந்த பெருமாள் கர்ப்ப கிரகத்தை சுற்றி திருவெண்ணாழின்னு ஒன்று இருக்கு, ஒரு பிரதட்சணம். அது ஒரு அகழி மாதிரி இருக்கும், அகழி ஒரு கால்வாய் மாதிரி இருக்கும். அதில் ஜலம் சேர்ப்பான். அந்த ஜலத்திலே வாசனாதி திரவியங்கள் புஷ்பங்கள் எல்லாம் சேர்ப்பான். வரக்கூடிய காற்று அந்த ஜலத்திலே பட்டு குளிர்ச்சியாகி அந்த புஷ்பங்களிலே உள்ள கந்தம் அந்த வாசனை எடுத்துட்டு பெருமாளை திருமேனியை போய் சேர்க்குமா. ஆராமம் சூழ்ந்த அரங்கம்ங்கிறார் ஆழ்வார். வீசக்கூடிய காற்று அந்த ஜலத்திலே போய் ஸ்நானம் பண்ணி, அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஜலத்திலே காற்று பட்டாச்சுன்னா குளிர்ச்சி ஆயிடுமோ இல்லையோ. அடுப்புக்கு பக்கத்திலே காத்து வீசினா நமக்கு உஷ்ணமா இருக்கு, ஜலத்துக்கு பக்கத்திலே காத்து வச்சா அது குளிர்ச்சி ஆயிடும். அந்த காற்றானது ஜலத்திலே போய் ஸ்நானம் பண்ணி அந்த ஜலத்திலே சுற்றி உள்ள அங்கே போடப்பட்டுள்ள புஷ்பங்களுடைய பரிமள கந்தங்களை எடுத்துட்டு பெருமாள் சேர்க்கிறது. அதுபோல நம்முடைய பெருமாளுக்கு ஸ்ரீபவே எஸ்ஆர் பட்டர் சுவாமியுடைய திவ்ய ஆಜ್ಞைப்படி அழகான வெற்றிவேர் பந்தல். இந்த வெற்றிவேர் பந்தல் பெருமாளுக்கு ஏற்பட்டது. கோடை காலத்திலே திரை, மேற்கட்டி, விசிறி எல்லாமே வெற்றிவேரில் இருக்கணும். அந்த வெற்றிவேரில் சந்தனாதி திரவியங்களை சேர்த்து கம கம கமன்னு வாசனை இருக்கணும், குளிர்ச்சியாக இருக்கணும். அதுபோல இங்கேயும் ஒரு ஆழி, ஒரு சுற்றிலும் ஒரு ஆழி தோண்டி அதில் ஜலம் சேர்த்து அதில் தாமரை புஷ்பம், ஜாதி புஷ்பம், மல்லிகை புஷ்பங்களை சேர்த்து அதை சுற்றிலும் இந்த வெற்றிவேர் பந்தல் அமைத்து அந்த வெற்றிவேரும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கு. அந்த கந்தம் அந்த துவஜஸ்தம்பம் வரைக்கும் வருது. காரணம், பெருமாளை பெருமாளா பார்க்கக்கூடாது. பெருமாளை நம்ம பெருமாளா பார்த்தாச்சுன்னா நமக்கும் அவனுக்கும் உண்டான தூரம், டிஸ்டன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும். பெருமாளை தெய்வமா பார்க்கப்படாது. அப்ப எப்படி பார்க்கிறதுனா குழந்தையா பார்க்கணும். ஸ்வா ஸ்வா அர்ச்சிதம் தேவ தேவேசம் புத்திர வல்லாலனம் மயா. பகவானை ஒரு தாயார் தன் குழந்தையை எப்படி அபிமானத்தோடு பாதுகாத்து ஈடுபாட்டோடு கொண்டாடி ரட்சிப்பாளோ அதுபோல பகவான் நமக்கு குழந்தை. அவனுடைய திருமேனி சுகந்தமா இருக்கணும், திருமேனி சுகமா இருக்கணும், பரிமளமா இருக்கணும். அவனை ஒரு உலோகம்னு பார்க்க கூடாது, சிலைன்னு பார்க்க கூடாது, சாட்சாத் சொரூபமா தான் பார்க்கணும். இன்னைக்கு இந்த பெருமாள் இருக்கார். அடியேனும் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷங்களாக இந்த பெருமாளை சேவிச்சுட்டு இருக்கோம். எந்த திவ்யதேசத்து அர்ச்சக சுவாமிகளாக இருந்தாலும் ஸ்ரீபாஞ்சராத்திர வித்வான்கள், திருச்சேரையோ நாகப்பட்டினமோ மன்னார்குடி தீட்சித சுவாமிகளோ திருக்குடந்தை அர்ச்சக சுவாமிகளோ திருநாங்கூர் திவ்யதேசத்தை சேர்ந்தவாளோ, எந்த அர்ச்சக சுவாமியை இந்த கோயில் கைக்கு வாங்கோன்னு கூப்பிட்டாலும் உடனே வந்துருவா, வந்துடணும். பெருமாள் கூட்டின்னு வந்துடுவார், பெருமாள் பிடிச்சி இழுத்துன்னு வந்துடுவார், யாரும் மறுக்க மாட்டார். காரணம், இந்த பெருமாள் அண்ணன் பெருமாளுடைய அபிமான கஷேத்திர மூர்த்தி. பல மகான்களாலே மங்களாசாசனம் பண்ணப்பட்ட பெருமாள். இல்லைன்னா ஒரு 6 மாசத்திலே இப்படிப்பட்ட ஒரு கோவிலை கட்டிப்பாரா, அமைத்துக் கொள்வாரா? யோசிச்சு பாருங்க. பூமி பூஜை பண்ணி, அந்த பூமி பூஜையில அந்த பூ பரீட்சை பண்ணி, அதுக்கப்புறம் பூமி பூஜை பண்ணி, அதில் தானியங்கள் பயிரிட்டு, அந்த தானியங்கள் வேகமாக வளர்ந்து, அந்த தானியங்கள் பூச்சி இருக்கப்படாது, இலை உடஞ்சி போச்சு, காஞ்சி போச்சு, கருகி போச்சுங்கிற தோஷம் இருக்கப்படாது. அந்த தானியங்களை பசுமாடுகள் மேயணும், அந்த உள்ள செடிகளை பசுமாடு மேயணும், முளைச்ச தானியங்களாலே வளர்ந்த செடிகளை பசுமாடுகள் மேயணும், அந்த பசுமாடுகள் கன்று போடணும், வம்ச விருத்தி எல்லாம் நடந்தது, எல்லாம் நடந்தது.
திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பெருமாள் கோவிலை அமைச்சுட்டார். அப்போ இதுல என்ன சூக்ஷ்மம், என்ன ரகசியம்னா, பண வசதி இல்லாத கோவில் நிறைய இருக்கு. தலைச்சங்க நான்மதியத்துல பண வசதி கிடையாது. இன்னும் எத்தனையோ திவ்ய தேசங்கள பொருளாதாரம் வசதி கிடையாது. அப்போ அந்தந்த திவ்ய தேசத்து எம்பெருமான்களுக்கு இந்த உற்சவம் நடக்கலையேங்கிற குறை நீங்கும்படி இந்த பெருமாள் கொண்டாடுறார். ஏன்னா 108 திவ்ய தேசங்கள், எல்லா பெருமாளும் ஒரே பெருமாள் தான். ஒரு எஜமானருக்கு 10 ஃபேக்டரி இருக்கு. ஒரு ஃபேக்டரியில சேர்மனாக இருப்பார், இன்னொரு ஃபேக்டரியில மேனேஜிங் டைரக்டரா இருப்பார், இன்னொரு ஃபேக்டரியில அவர் பினான்சியல் அட்வைசரா இருப்பார், ஒரு ஃபேக்டரியில டைரக்டரா இருப்பார். ஆனா 10 ஃபேக்டரி அவரோடது. எந்தெந்த ஃபேக்டரியில என்னென்ன பேரோ அந்த பேரை சொல்லித்தானே கூப்பிடுவான். அதுபோல ஓரோரு திவ்ய தேசமும் பெருமாளுக்கு ஒவ்வொரு காரியாலயம். ஆனால் ஒரே மூர்த்தி. பாதாதி கேசபரியந்தம் 108 திவ்ய தேசங்களும் எம்பெருமான் திருமேனியிலே ஒவ்வொரு அங்கம். 2 பாதகமலங்கள் வானமாமலை திருக்குறுங்குடி என்பதான திவ்ய தேசங்கள். திருவயிறு திருக்குடந்தைங்கிற கும்பகோணம், வலது மார்பு திருமாலிரும் சோலை, இடது மார்பு திருமலை, வலது புஜம் ஆழ்வார் திருநகரி, இடது புஜம் திருவாலி திருநகரி, கழுத்து பகுதி தொண்டை நாட்டு திருப்பதிகள், திருமுக மண்டலம் திருவில்லிபுத்தூர், சிரசு திருக்கோஷ்டியூர், ஹிருதயம் ஸ்ரீரங்கம். ஆக ஒரு மனுஷனுக்கு பாதாதி கேசபர்யந்தம் எத்தனை அங்கம் இருக்கு? ஒரு 9 அங்கங்கள், முக்கிய அங்கங்கள் 9. ஓரொரு முக்கிய அங்கத்திற்கும் 12 உபாங்கங்கள், 12 × 9 108. அதுபோல பகவானுக்கு ஓரொரு திவ்ய தேசமும் அவனுடைய திவ்ய மங்களகரமான சரீரத்திலே திருமேனியிலே ஒரு அங்கம். எந்த அங்கம் சுகப்பட்டாலும் திருவேங்கடமுடையானுக்கு போய் சேரும், ரங்கநாதனுக்கு போய் சேரும். இங்க பண்ணக்கூடிய வசந்த உற்சவத்துடைய பலன் திருவேங்கடமுடையானுக்கு போய் சேரும், திருவரங்கத்து பெருமாளுக்கு போய் சேரும், திருமாலிரும் சோலை பெருமாளுக்கு போய் சேரும். பார்த்து பார்த்து ஒரு ஆசையோடு ஆத்மார்த்தமாக அபிமானத்தோடு கொண்டாடி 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 பண்ண பண்ண இந்த பலன், இந்த பிராப்தம் எல்லா திவ்யதேச எம்பெருமான்களுக்கும் போய் சேரும். அதனால்தான் பெருமாள் இப்படிப்பட்ட ஒரு இயற்கையான ஒரு இடத்தை அமைச்சிருக்கார். இந்த உற்சவத்தை நடத்த வேண்டும் என்று கடந்த 2ஆம் தேதி, ஜூன் 2ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, ரேவதி நட்சத்திரம், விஷ்ணுவுடைய திதி, வைஷ்ணவ திதி ஏகாதசி, ரேவதி நட்சத்திரம், ரங்கநாத சுவாமியுடைய அவதார நட்சத்திரம். ஆண்டாள் நாச்சியார் சொன்னார், பங்குனி நாள் கடை பாரித்தோம். ரேவதி நட்சத்திரம், ரங்கநாத பெருமாள் அவதரித்த நட்சத்திரம். அதுபோல இந்த 3 தினங்களும் பெருமாள் இந்த வசந்த உற்சவத்தை கொண்டாடினார்.
நல்ல குளிர குளிர திருமஞ்சனம் கண்டருளினார். தலைச்சங்க நான்மதியத்திலே வசந்த உற்சவம் நின்று போச்சு இல்ல, அப்போ அந்த பெருமாளும் இந்த பெருமாள்கிட்ட வந்து கொண்டாடுவார். வேற ஒரு திவ்யதேசத்தை நின்று போயிடுத்தா இந்த பெருமாளுக்கு பண்ற பலன் அவருக்கு போய் சேரும். எப்படி ஒரு கந்தம், ஒரு சாம்பிராணி இந்த இடத்துல போடுறோம், நெருப்பு இங்கதான் ஒரு சின்ன பாத்திரத்திலே நெருப்பு வச்சிருக்கா, சாம்பிராணி போடுறோம், அது இந்த மண்டபம் பூரா கம கம கமன்னு வாசனை வருதா? அது போல எப்படி இருள ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சா அந்த பிரபஞ்சம் அந்த மண்டலம் பூரா வெளிச்சம் தெரிகிறதோ, எப்படி ஒரு இடத்திலே ஒரு நாம சங்கீர்த்தனம் பண்ணா எவ்வளவு தூரம் அந்த சப்தம் கேட்கிறதோ, அதுபோல இங்கே பண்ணக்கூடிய உபச்சாரங்கள் எல்லா திவ்ய தேசங்களுக்கும் போய் சேரும். அந்த பெருமாள் தான் இங்கே இருக்கார். அதோடு இந்த பெருமாளுக்கு ஒரு சிறப்பு, இந்த கோவில் கட்டும்போது திருமாலிரும் சோலை அப்படிங்கிற திவ்யக்ஷேத்திர மண் அந்த மிருத்திகா பிரசாதத்தை கொண்டு வந்து ஸ்தாபிச்சு இந்த கோவில் கிடுகிடுகிடுன்னு வேலையாச்சு. இந்த அழகர் கோவிலுக்கு என்ன பெருமைன்னு கேட்டா, பாரத தேசத்திலே ரெண்டு மலைகள் பெரிய மலைகள், ஒன்னு இமயமலை, மற்றொன்று திருவேங்கட மாமலை. இமயமலையில அதிபதியாக இருக்கக்கூடிய பெருமாள் முக்தி நாராயண பெருமாள், சாலக்கிராம மூர்த்தி. பர்வதராஜான்னு ஒரு ராஜா இருந்தான், பார்வதி தேவியுடைய அப்பா, பரமசிவன் மனைவி பார்வதிக்கு அப்பா பர்வதராஜா. அவன் கைலாசத்தில் போய் தபசு பண்ணினான். அப்ப கைலாசபதியான பரமேஸ்வரன் கேட்கிறார், பர்வதராஜா தபசு பண்றேன்னா உனக்கு என்ன வேணும்? எனக்கு முக்தி வேணும் சுவாமின்னு கேட்டான். அப்படியா, முக்தி நான் கொடுக்க மாட்டேன், உனக்கு ஐஸ்வர்யம் நிறைய தரேன், மலமலையா தங்கம், மலமலையா நவரத்னம் தரேன். பர்வதராஜா வேண்டான்ட்டான், முக்தி தான் வேணும். சரி, அப்போ சாலக்கிராம கஷேத்திரத்துல 12,000 வருஷம் தபசு பண்ணு, பெருமாள் காட்சி கொடுப்பார், அவர்கிட்ட போய் முக்தி கேள், மகாவிஷ்ணுக்கு தான் முக்தி கொடுக்கக்கூடிய அதிகாரம் உண்டு அப்படின்னு சொன்னார் பரமேஸ்வரன். உடனே பர்வதராஜா, சரி சுவாமி, நான் சாலக்கிராம கஷேத்திரத்திலே போய் தபசு பண்றேன், எனக்கு ஒரு மந்திரம் சொல்லி கொடுங்கிறார். அப்போ சாட்சாத் பரமேஸ்வரன் தனக்கு பிரம்மா சொல்லி கொடுத்த வாசுதேவ மந்திரம், துவாதசாட்சர மந்திரம், 12 எழுத்துக்களாலான ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாங்கிற சிருஷ்டி தத்துவ மந்திரத்தை பரமேஸ்வரன் பர்வதராஜா தன்னுடைய மாமனாராகிய பர்வதராஜா உபதேசம் பண்ணார். அந்த பர்வதராஜா 12,000 வருஷம் முக்தி நாராயண கஷேத்திரம் தபசு பண்றார் இந்த மந்திரத்தை சொல்லி. 12,000 வருஷம் ஆச்சு, பெருமாள் காட்சி கொடுத்தார். அழகான திருமேனி, சதுர்புஜங்கள், சங்கி சக்கரங்கள், வைரவைடூரி திவ்ய ஆபரணங்களோடு பெருமாள் காட்சி கொடுத்தார். பெருமாள் அழகிற மயங்கி போயிட்டார் அந்த ராஜா. எதற்காக தபசு பண்ணான்? முக்தி வேணும்னு தானே தபசு பண்ணான். பெருமாள் கேட்டார், பர்வதராஜா 12,000 வருஷம் தபசு பண்ணியப்பா, உனக்கு என்னப்பா குறை சொல்லு, நான் செய்யறேன். இவருக்கு முக்திங்கிறது மறந்து போயிடுத்து. பெருமாள் அழக பார்த்தான், அழக பார்த்தான், அந்த பெருமாள் அழகிற மயங்கிட்டான். ஹே பிரபு, என்ன அழகு, என்ன அழகு, தேவரீர் திருவடிவாரத்திலே தங்கி கைங்கரியம் பண்ணணும், உனக்கு நான் அடிமை பண்ணணுப்பா, இந்த அடிமையை தவிர எனக்கு ஒண்ணு வேண்டாம். அப்ப முக்தி மறந்து போயிடுத்து.
அப்ப பெருமாள் சொன்னார், பர்வதராஜா, உன்னுடைய பெண் பார்வதியை பரமேஸ்வரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அந்த பார்வதியானவள் என்னுடைய விஷ்ணு மாயா, என்னால் படைக்கப்பட்டவள், என்னுடைய மாயா தத்துவம். நீ 12,000 வருஷம் தபசு பண்ண, நீ பண்ண தபசுக்கு இந்த முக்தி நாராயண கஷேத்திரத்திலே ஒரு கைங்கரியம் கொடுத்தால் அது ஈடாகாது என்று சொல்லி பாரத தேசத்தின் தென்பகுதியிலே வேகவதிங்கிற நதிக்கு பக்கத்துல சப்தகிரி 7 மலை இருக்கு. அந்த 7 மலை அடிவாரத்திலே ரிஷபகிரிங்கிற இடத்துல நான் இருக்கேன், நீ அங்கு பிறந்து அங்கு கைங்கரியம் பண்ணுவாயாகன்னு சொன்னார். அந்த பர்வதராஜா அந்த வேகவதிங்கிற நதிக்கரையில பிறக்கிறான். அந்த வேகவதி தான் வைகைன்னு ஓடுறது இப்போ. அந்த சப்தகிரி 7 மலை தான் அழகர் மலை, குலமலை, கோலமலை, குடி மாமலை, கொற்றமலை, நிலமலை, நீண்டமலை, திருமாலின் சோலைமலை, சப்தகிரி கஷேத்திரம். அங்கே மலையத்துவஜ பாண்டியனா பிறக்கிறான். மலையத்துவஜ பாண்டியன் என்ற பெயரோடு பிறந்து அந்த பெருமாள்கிட்ட கைங்கரியம் பண்ணினான். அப்போ ஹிமபர்வதத்திலே இருக்கக்கூடிய முக்தி நாராயண பெருமாளே தன்னை சொல்லல, அழகர் கோவிலை சொன்னார். அந்த மலையத்துவஜ பாண்டியன் மகள் தான் மீனாட்சி. மலையத்துவஜனுக்கு குலதெய்வம் அழகர், மதுரை மீனாட்சிக்கும் குலதெய்வம் அழகர். அதுபோல பெரியாழ்வார் தன்னுடைய 106வது வயசில் திருமலை திருப்பதிக்கு போறார். பெருமாள்கிட்ட கேட்கிறார், சென்னியோங்குதன் திருவேங்கடமுடையாய், நம்முடைய சுவாமிகள் சேவாகாரம் பண்ணா, சென்னியோங்குதன் திருவேங்கடமுடையாய் உலகுதன்னை வாழ நின்ற நம்பி தாமோதரா சதிரா, என்னையும் என் உடைமையையும் உன் சக்கரப்பறி ஒத்தி கொண்டு நின் அருளே புரிந்திருந்தேன், நின் அருளே புரிந்திருந்தேன், இனி உன் திருக்குறிப்பேன் பாசுரம் பாடினார். பெருமாள் மலையிலேருந்து கீழே இறங்கி வந்தார். எந்த ஆழ்வாரும் திருமலைக்கு போகல, பெருமாள் கீழே இறங்கி வந்தார். நாம பெருமாளை சேவைக்கு போனா நம்ம வைஷ்ணவர்கள், பெருமாள் நம்ம தேடி வந்தா நாம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள். பெருமாள் தான் நம்ம தேடி வரணும். பெருமாள் கேட்டார், விஷ்ணு சித்தரே, என்னையும் என் உடமையும் சக்கரப்பொறி ஒத்திக்கொண்டு நின்னருளை புரிந்திருந்தேன்னு சொல்றீரே, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு தரேன். இந்த பெரியாழ்வார் சொன்னார், சுவாமி எனக்கு 100 வயசு ஆகி 6 முடிஞ்சு போச்சு, 100 கடந்து 6 ஆயிடுச்சு, அப்ப 106 வயசு. திருமலை அடிவாரத்தில் தங்கி ஒரு புஷ்பத்தோட்டம் போட்டு அந்த பூவை பறிச்சு ஒரு திருவடியில சேர்த்து பல்லாண்டு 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 பாடும், இதை தவிர எனக்கு ஒன்றும் வேண்டான்னார். அப்போ திருப்பதி பெருமாள் சொன்னார், விஷ்ணு சித்தரே, நீர் பண்ணின உபகாரத்திற்கு இந்த திருப்பதியில ஒரு கைங்கரியம் கொடுத்தா அது ஈடாகாது. ஏன்னா உன்னுடைய திருக்குமாரத்தி ஆண்டாள் நாச்சியார் என்னை குறை ஒன்றுமில்லாத கோவிந்தான் அழைச்சான். கோவிந்தான்னு சொன்னா அந்த இடத்துல குறையே வராது. இந்த பெருமாளுக்கு என்ன சாநித்தியம், ஏன் இவ்வளவு கொண்டாட்டம் தெரியுமா? கோவிந்த நாமம். கற்பூரம் காட்டின கோவிந்தா கோவிந்தாங்கிற இடத்துலயும் அந்த கோவிந்த நாமாதான் பெருமாளுக்கு சாநித்தியம், சக்தி, ஆகர்ஷணம், சந்தோஷப்படும். அப்படிப்பட்ட பெருமாள் அவர் சொன்னார், உன்னுடைய பெண் ஆண்டாள் நாச்சியார் என்னை குறைவொன்றுமில்லாத கோவிந்தான்னு சொல்லிட்டா எனக்கு குறையே கிடையாது. நீரோ பல்லாண்டு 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 எனக்கு பல்லாண்டு பாடினீர், என்னுடைய பக்தாளுக்கு பல்லாண்டு பாடினீர். அதனால உமக்கு இங்க கைங்கரியம் கொடுத்தா சரியா வராது. நம் தெற்கு வீடாகிய அழகர் கோவில் திருமாலின் சோலைக்கு போய் கைங்கரியம் பண்ணும், அதுவே எனக்கு ஆனந்தம்னு திருப்பதி பெருமாள் சொன்னாராம்.
உடனே பெரியாழ்வார் என்ன பண்ணணும்? அப்படியா சுவாமி, ரொம்ப நன்றி, எனக்கு காட்சி கொடுத்தீரே, ரொம்ப நன்றின்னு சொல்லியிருக்கலாம். சொல்லல, போயிட்டு வரேன்னு சொல்லல. அந்த 106 வயசு கிழவனார் தெற்கு நோக்கி ஓடினாராம். கிடு கிடு கிடுன்னு ஓடுறார். பெருமாளுக்கு ஆச்சரியம். விவேகம் தெரிஞ்சவராச்சே பெரியாழ்வார், வேதாந்தியாச்சே பெரியாழ்வார், நான் காட்சி கொடுத்தேனே, காட்சி கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லலாம் இல்லையோ? நன்றி தான் சொல்லல, பரவாயில்ல, போயிட்டு வரேன்னு சொல்லணுமா வேண்டாமா? ஒரு இடத்துக்கு நம்ம போறோம், அவ வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் பேசிட்டு இருக்கோம், சரி சார் பை போயிட்டு வரேன்னு சொல்லுவோம் இல்லையோ? போய் வருகிறேன்னு கூட சொல்லலையா, கிடுகிடுன்னு ஓடுறார். இது என்ன இப்படி நடந்துட்டாருன்னு பெருமாள், திருப்பதி பெருமாள் வருத்தம். நேர ஓடுறார், பெரியாழ்வாரை மறைக்கிறார். அந்த கோடியில சக்கரம், இந்த கோடியில சங்கு. ஓய் பெரியாழ்வாரே நில்லும், விஷ்ணு சித்தரே நில்லும், உனக்கு காட்சி கொடுத்தேனே, ஒரு நன்றி தான் சொல்லல, சரி பரவாயில்ல, போயிட்டு வரேன்னு சொல்ல வேண்டாமா என்று கூப்பிட்டப்ப அதை நீர் என்ன சொன்னீர்? நம் தெற்கு வீடாகிய திருமாலிரும் சோலை போய் கைங்கரியம் பண்ண சொன்னீரா இல்லையா? அங்க போறதுக்குள்ள பிராணம் போயிடுச்சுன்னா உனக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்த முடியாம போயிடும். போயிட்டு வரேன்னு சொல்றதுக்குள்ள பிராணம் போயிடுமா? அதனால உடனே ஓடினேன்னாராம். அப்பதான் பெருமாள் சொன்னார், விஷ்ணுசித்தரே நன்று நன்று என்று சொல்லி திருமாலிருஞ்சோலைக்கு வழியளித்தாராம். ஆக பாரத தேசத்திலே ரெண்டு மலை, ஒரு மலை அந்த ஹிமபர்வதம் இமயமலை, மற்றொரு மலை திருவேங்கடமாமலை. ரெண்டு பெருமாளாலும் சொல்லப்பட்ட ஒரே கஷேத்திரம் திருமாலிரும் சோலை. அந்த திவ்ய தேசத்து மண்ணு பிடிமண்ணை கொண்டு இங்க வச்சிருக்கோம். அப்போ இது திவ்ய தேசம் தானே. ஒரு திவ்ய தேசத்தை அர்ச்சகர் சுவாமிகள் பெருமாள் கைங்கரியம் பண்ணினாலே அந்த பெருமாள் திவ்ய தேசத்து பெருமாள். இது ஒரு திவ்ய தேசம். சிந்தை தன்னுள் நீங்காதிருந்த திருவே மருவினி மைந்தா அந்த நாளி மாலே சோலை வடகரிலே சொல்லிட்டாரா? அந்த நாளி மாலே சோலை வடகரிலே நந்தாவிளக்கின் சுடரே நறையூர் நின்ற நம்பி எந்தாய் அப்படின்னு இந்த திவ்ய தேசத்தை திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கார். திவ்ய தேசத்திலே உள்ள சன்னதி பூரா திவ்ய தேச சன்னதி தான். அதனால இந்த எம்பெருமானுக்கு ஒரு கைங்கரியம் பண்ணினால் எல்லா திவ்ய தேசத்து எம்பெருமானும் இந்த கைங்கரியத்தை ஏற்றுக்கொண்டு இந்த கைங்கரியத்தை பண்ணி வைத்தவர்களான குடும்பத்தார் எல்லாரும் பரம்பரை பரம்பரை பரம்பரையாக பகவத் கைங்கரியம், பாகவத கைங்கரியம், ஆச்சாரிய கைங்கரியங்களை பண்ணிக்கொண்டு அநேக தர்ம கைங்கரியங்களை பண்ணிக்கொண்டு நல்வாழ்வை பெறுவார்கள் என்று சொல்லி எல்லோருக்கும் எம்பெருமானார் திருவடிகளை பிரார்த்தித்து மங்களாசாசனம் பண்ணுகிறோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.